டுவெண்ட்டி ஃபோரில் கும்பம் உங்களுக்கு கும்ப ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி நடந்துகிட்ருக்கு. முதல்ல ஒரு ரெண்டரை வருஷம் நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த ரெண்டரை வருஷம் ரெண்டுமே வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஆஸ்வாசப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த ஜென்ம சனின்னு சொல்லக்கூடிய நடுவில் ரெண்டரை வருஷம் உங்களை பாடாப்படுத்தும். அது எப்படி அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரே போல் இல்லை, அவங்கவங்களோட அந்த கர்ம மூட்டைக்கு தகுந்த மாதிரி, புண்ணிய மூட்டை பாவ மூட்டைக்கு தகுந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு புத்தியை கொள்முதல் பண்ணக்கூடிய நேரம் இது. உங்களோட உடம்பை கொஞ்சம் படுத்தும். அது உங்களோட வயிறு சம்மந்தப்பட்டதோ இல்லை வந்து ஒரு தலை சம்மந்தப்பட்டதோ, இது போல் உங்களுக்கே தனி மனுஷனை கொஞ்சம் படுத்தக்கூடியது தான் இந்த ஜென்ம சனின்னு சொல்லுது. அதாவது உங்களுக்கு மட்டுமே ஒரு விஷயத்தில் குழப்பம் இருக்கும், உங்களுக்கு மட்டுமே அந்த சாதம் சாப்பிட்டா சேராதது போல் இருக்கும், உங்களுக்கு மட்டுமே, அதாவது உங்கள் குடும்பத்தில் நீங்கள் வெளியே ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு மட்டுமே அந்த பயணம் அன்ஈஸியாக இருக்கிறது போல் இருக்கும். எதுலேயுமே ஒரு ஆர்வம் முதல்ல இருக்கும், அப்புறம் அதனுடைய முடிவு உங்களுக்கு ஒரு கசப்பாக இருக்கிறது போல். இதெல்லாமே சனி தான் உங்களுக்கு தர்றது. முப்பது வருடத்துக்கு ஒரு முறை சேர்த்து வச்சதை உங்களுக்கு இந்த இந்த ஒரு இந்த ஏழரை வருஷத்தில் உங்களுக்கு புரிதலை கண்டிப்பாக உண்டு பண்ணுவார். நீங்கள் அதெல்லாம் தவிர்த்துக்கிறதுக்கு சனிக்கிழமை காகத்துக்கு சாதம் வைக்கலாம். அது வந்து எள்ளு கலந்து அப்படி கிடையாது, சும்மா ஒரு பிடி சாதத்தை காகத்துக்கு வச்சுட்டு அதை சனி பகவானாக நினச்சிட்டு நீங்கள் காலை உணவை எடுத்துக்கிறது. அதுபோல் நீங்கள் சதயம் வந்து நீங்கள் ராகுவனுடைய நட்சத்திரம், அதுபோல் உங்களுக்கு ராகு கர்மாவும் உள்ளது. அப்போ என்ன, நீங்கள் மே மிகப்பெரிய பிரம்மாண்ட விஷயங்களில் மனதை ப பறி கொடுப்பீங்க. அப்புறம் பார்த்தா அது ஒரு ஏமாற்றத்தை உணர்ந்தது போல் உணர்வீங்க. அ அதனால் உங்களை சிறு பிள்ளையிலேருந்தே உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து வரணும். சின்னதுலேருந்தே நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க. ஏதாவது ஒன்றுன்னா பெருசு, இது அப்படி இப்படி பெரிய லெவல் அப்படிங்கிறது போல தான் அந்த பிரம்மாண்டத்தை கொடுக்கும் ராகு. அதனால உங்களுக்கு வந்து நீங்களே தான் எதிரி சதயத்துக்கு. ராகுவோட நட்சத்திரமும் நீங்கள், ராகு கர்மாவும் அப்படிங்கிறதால. அதனால் நீங்கள் உங்களை திரும்ப திரும்ப ஒரு ரீவைண்ட் பண்ணி உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் சரியாக தேர்ந்தெடுக்கணும். வீட்டில் உள்ள பெரியவர்களை கேட்டு இது பண்ணணும். ஆசைங்கிறது கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையை நகர்த்தி செல்கிறதுக்கு ஆசை வேணும். ஏன் ஒரு சில விஷயங்களில் நமக்கு பேராசை வருது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் உங்களை நீங்களே கேட்டுக்கிட்டு அதை சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா அற்புதமான வாழ்க்கை. ஏன்னா நீங்கள் ரொம்ப ரசனை மிக்கவர்கள் சதயம் நட்சத்திரக்காரங்க. குடும்பத்தில் இருக்கவங்க ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா உங்கள் கையால் வாங்கி அந்த மருந்தையோ டேப்லெட்டையோ சிரப்பையோ குடிக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு பத்து நாளில் சரியாகக்கூடியது ரெண்டு நாள்லேயே சரியாகும். அதுபோல் சதயம் நட்சத்திரங்கிறது வந்து நீங்கள் முன் ஜென்மத்தில் மருத்துவ அந்த தாவரங்களாக இருந்த அந்த தாவரத்தில் ஒருத்தராக நீங்கள் இருந்திருக்கீங்க. அதனால் அந்த முன்ஜென்ம வாசனை உங்களுக்கு இருக்கும், அந்த ஆசீர்வாதம் இருக்கும்.
அப்போ நான் எப்படி, எனக்கு ஏதாவதுன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். எப்பெல்லாம் நீங்கள் மருத்துவத்தை எடுத்துக்கிறீங்களோ, உங்களுக்கு எடுத்துக்கிறீங்களோ, உங்களோட குல தெய்வத்தை நீங்கள் மனசுள்ள நினச்சிட்டு, இல்லை கொஞ்சம் உங்களுக்கு கடினமான ஒரு நோயாக இருந்ததுன்னா பதினோரு ரூபாய் குலதெய்வத்தை நினச்சி முடிஞ்சு வச்சுட்டு கோயிலுக்கு போகும்போது நீங்கள் செலுத்திடலாம். உங்களுக்கான இப்போ உங்களுக்கான அனுசரணை உங்களோட குலதெய்வம், உங்களோட பித்ருக்கள், இவங்க ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் வாழ்நாள் முழுதும் நினச்சி வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே பனி போல் கரையும். யார் சதய நட்சத்திரமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.